வெற்றிகரமான சத்தியம். தேவனுடைய பிரமாணம். ஆகஸ்ட் 31. மனமாற்றத்தின் கல். கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்து இளைப்பாறுதலின் காலங்கள் வரும்படிக்கும் முன்னே குறிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை அவர் உங்களிடத்தில் அனுப்பும்படிக்கும் உங்கள் பாவங்கள் நிவர்த்தி செய்யப்படும் பொருட்டு நீங்கள் மனம் திரும்பி குணப்படுங்கள். அப்போஸ்தலர் 3:19-20. ரசவாத கல் என்பது பாதரசம் போன்ற சாதாரண உலோகங்களை தங்கம் அல்லது வெள்ளியாக மாற்றுகிற திறன் கொண்டதாக கருதப்பட்டது. இந்த கல்லை தேடும் பணி நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக நடைபெற்றது. அது மகா உன்னத தேடல் என்று அழைக்கப்படுகிறது. பாதரசம், தங்கம் போன்ற பொருட்கள் வெவ்வேறு அணுக்கூறுகள் உள்ளவை. அவற்றை வேதி வினைகளால் மாற்ற முடியாது என்பதை ஆரம்பகால ஆராய்ச்சியாளர்கள் புரிந்திருக்கவில்லை. அணு யுகம் வந்த பிறகுதான் அணு உலைகளை பயன்படுத்தி ஒரு தனிமத்தை மற்றொரு தனிமமாக இயற்பியலாளர்கள் மாற்றினார்கள். 1980ஆம் ஆண்டில் லாரன்ஸ் பெர்க்லி தேசிய ஆய்வகத்தில் பிஸ்மத்திலிருந்து சிறிய அளவில் தங்கம் உருவாக்குவதில் வெற்றி பெற்றனர். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது என்கிறார் தாவீது. சங்கீதம் 19:7. மக்கள் கட்டளைகளை பார்த்து தங்கள் உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ளும்போது தங்களுக்கு ஓர் இரட்சகர் தேவைப்படுவதை உணர்கிறார்கள். நியாயப்பிரமாணம் நம்மை ஒருபோதும் காப்பாற்ற முடியாது. ஒரு கண்ணாடி போல நம் முகத்தில் உள்ள அழுக்கை காட்ட முடியும். யாக்கோபு 1:23. ஆனால் பாவத்தை போக்க முடியாது. நாம் சுத்திகரிக்கப்பட இயேசுவிடம் வர வேண்டும். சகரியா 13:1. தேவனுடைய பிரமாணமானது மனமாற்றத்தின் ஒரு முக்கிய முகவராக செயல்படுகிறது. நாம் விசுவாசத்தால் நீதிமான்களாக்கப்படும் படிக்கு நம்மை கிறிஸ்துவிடம் கொண்டு வருகிற ஒரு உபாத்தியுடன் ஒப்பிடப்படுகிறது. கலாத்தியர் 3:24. ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தால் மட்டுமே மாற்றம் நிகழ முடியும். வெளிப்படுத்தல் 7:14. செயலில் காட்டுங்கள். கண்ணாடியில் முகத்தை பார்த்து அதுவரை முகத்தில் இருந்த அழுக்கை பற்றி தெரியாமல் இருந்த அனுபவத்தை நினைத்து பாருங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு எசேக்கியேல் 36:26, யோவான் 3:16, யாக்கோபு 1:22-25 வரை. ஆமேன்.